Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி வந்து பட்டாணி புலாவ் பார்க்க போகிறோம். லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டுற மாரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி போடுங்கன்ட்டு. அதனால் அது குக்கரில் செஞ்சு காட்டுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஒரு கப்பு ரைஸுக்கு நம்ம இப்போ செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆகிறதுக்குள்ளேயே கொஞ்சமாக நம்ம அரைக்க வேண்டியதை அரைச்சிக்கலாம். ஒரு 5 துண்டு இஞ்சி, அதே போல் 5 துண்டு பூண்டு, 4 பச்சை மிளகாய், ஒரு கொத்து புதினா, அதே போல் கொத்தமல்லி. இதுலேயே ஒரு கால் மூடி மட்டும் ஜூஸ், லெமன் ஜூஸ் பிழிஞ்சுக்கோங்க. இதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்று குத்தலாக தான் அரைக்கணும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றாமல் பல்ஸ் மூடில் வச்சு வச்சு அரைச்சிருக்கேன். நல்லா குறை குறைன்னு அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ தேங்காய் எண்ணெய் ஹீட் ஆனோடனே பாருங்கள், ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு கடல் பாசி, 2 துண்டு பட்டை, ஒரு 5 லவங்கம் போட்டுக்கோங்க. நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்தில் வதங்கினா போதும். 10 நிமிஷத்தில் உங்களுக்கு சாப்பாடு சூப்பராக ரெடி ஆகிடும். நான் ஆல்ரெடி வந்து ரைஸ் வந்து ஒரு கால் ஹவருக்கு முன்னாடி பாஸ்மதி ரைஸு ஊற வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஆனியன் வந்து நம்மளுக்கு கண்ணாடி பதத்தில் வந்தவுடனே நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த பச்சை வாசனை நம்மளுக்கு போகணும். இப்போ இது கூடயே புலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. திட்டமாக பார்த்து சேர்த்துக்கோங்க.
ஒரு 2 செகண்டு வதங்கட்டும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினோன்னே நம்ம 1 கப்பு ரைஸ் எடுத்துருக்கோம். அதே 1 கப்பு பட்டாணி சேர்த்துக்கோங்க. இது நீங்கள் உமா பட்டாணி கிடச்சிதுன்னா, இந்த பட்டாணி கிடைக்காத பட்சத்தில் ஒரு 8 ஹவர் ஊற வச்சு செஞ்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுன்னு நம்ம அப்படியே சேர்த்துடலாம், ஊரெல்லாம் வைக்க தேவையில்ல. ஒரு 5 நிமிஷம் பட்டாணிக்கோசம் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சீக்கிரமாக வெந்துடும் பட்டாணி, ரொம்ப நேரம் ஆகாது. இப்போ வந்து நான் மிக்சி ஜார்லேயே 1 கப்புக்கு 1.25 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் ரைஸ் வந்து உங்களுக்கு நல்லா வரும். இப்போ இந்த தண்ணி வந்து மலரணும். இதில் வந்து உப்பு, காரம், புளிப்பு பார்த்துக்கோங்க. காரம் வந்து நம்மளுக்கு பச்சை மிளகாய் அரைச்சி போட்டிருக்கனால கரெக்டாக இருக்கும். ஏன்னா சின்ன பசங்க சாப்பிட்றதுனால உங்களுக்கு பாதி காரமாக இருக்கும். இப்போ இது கொதிக்கிட்டோம். இதில் காரம் மட்டும் திட்டமாக போட்டிருக்கேன். உப்பு புளிப்பு மட்டும் ஒரு படி தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் ரைஸ் போடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா மலர்ந்து வந்துருச்சு. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ரைஸை சேர்த்துக்கோங்க. இதுவே நீங்கள் சாப்பாட்டு ரைஸுனால் நம்ம இப்போ 1.25 கப்பு வச்சுருக்கோம் பாஸ்மதி ரைஸுக்கு. சாப்பாட்டு ரைஸுக்கு 2.5 கப்பு தண்ணி வைங்க. அதே போல் 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு 2 விசில் விட்டு எடுத்தீங்கன்னா நல்லா பதமாக வரும் சாப்பாட்டு ரைஸுக்கு. இப்போ இந்த தண்ணி மலர்ந்து வரணும். இப்போ பாருங்கள், தண்ணி மலர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 10 நிமிஷம் சிம்மிலேயே வச்சு ஆஃப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. உங்கள் குக்கர் எப்படியோ, ஆனால் ஒரு 10 நிமிஷம் இருந்தாவே சாப்பாடு சூப்பராக வந்துடும். 10 நிமிஷத்துக்குள்ளே ஒரு விசில் வந்துருச்சுன்னா ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா 10 நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரு விசில் வந்துருச்சு. ஆனால் வந்து விசில் அடங்கணுன்னா தான் ஓப்பன் பண்ணணும். இப்போ விசில் அடங்கிடுச்சு, எடுத்துடலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
எவ்வளோ உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். ரைஸ் எல்லாம் செம்மையாக வந்திருக்கு. உங்களுக்கா தெரியுதா? இதுக்கு ஒரு ஆனியன் ரைத்தா மட்டும் இருந்தாவே போதுங்க, பசங்க சூப்பராக சாப்பிட்ருவாங்க. அந்த தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவருக்கு அந்த பட்டாணி பிடிக்காத பசங்களே இருக்காது. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக லஞ்ச் பாக்ஸ் கட்டுற மாதிரி பட்டாணி புலாவ் பண்ணியிருந்தோம். சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.
Yeah.